ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கு தான் என்னோடய சாத்துக்குடி செடி. இந்த சாத்துக்குடி செடியை வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை வருஷமாக வச்சிட்ருக்கேன். நிறைய பூச்சிகள் தொல்லை தாங்கலை. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ நிறைய உரங்கள்லாம் கொடுத்து இதை இந்த மாதிரி காய்க்க வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது சாத்துக்குடி, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. நாலு சாத்துக்குடி காய்ச்சிருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், இன்னும் பெருசாகும். ஓகே, இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கு தான் என்னோடய சாத்துக்குடி செடி. இந்த சாத்துக்குடி செடியை வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை வருஷமாக வச்சிட்ருக்கேன். நிறைய பூச்சிகள் தொல்லை தாங்கலை. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ நிறைய உரங்கள்லாம் கொடுத்து இதை இந்த மாதிரி காய்க்க வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது சாத்துக்குடி, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. நாலு சாத்துக்குடி காய்ச்சிருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், இன்னும் பெருசாகும். ஓகே, இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், பாய்.